வணக்கம், என் பேர் டாக்டர் விஜயகுமார் சோஹன்லால். அஹ், எப்படி நீங்கள் உங்கள் போன் அண்டு ஜாயின்ஸை நேச்சுரலாக ஹெல்த்தியாக வச்சுக்கலாம்? First what we will see is healthy food. என்ன சாப்பிடலாம்? Calcium rich food, so milk, milk products, paneer, then nuts சாப்பிடலாம், green leafy vegetables. Vitamin D is very very important. அது வந்து சன்லைட் எக்ஸ்போஷரில் உங்களுக்கு வந்து விட்டமின் டி கிடைக்கலாம். என்ன சாப்பிடக்கூடாது? So fatty food, processed food, sweet snacks வருது இல்லையா, அதெல்லாம் வேண்டாம், அவாய்ட் பண்ணுங்கள். Regular exercises, knee strengthening exercises, muscles, நீயை சுற்றி மசில்ஸை நல்லா ஸ்ட்ரென்தன் பண்ணுங்கள். வெயிட் பேரிங் எக்ஸசைசஸில் வாக்கிங், ஜாகிங், டான்ஸ் பிடிக்கும்னா நல்லா டான்ஸ் பண்ணலாம். That will also strengthen your knee. அதுக்கப்புறம் ஒரே இடத்துல உட்காந்துட்டு இருக்க வேண்டாம். சப்பளங்கால் போட்டு உட்காரத அவாய்ட் பண்ணுங்கள். ஃப்ளோரில் இந்தியன் டாய்லெட் யூஸ் பண்ண வேண்டாம். அஹ் மாடிப்படி ஏறி இறங்குறது ஸ்டாப் பண்ணுங்கள். அப்படி முடியலன்னா ப்ளீஸ் குறைச்சிடுங்க. அண்டு வேறு என்ன பண்ணலாம்? ரெகுலர் செக்கப்ஸ். இனிஷியல் ஸ்டேஜில் உங்களுக்கு முட்டி வலி வருதுன்னா உங்கள் டாக்டரை பார்த்துட்டு கன்சல்ட் பண்ணிக்கோங்க. That will be good. Forty இயர்ஸ்க்கு மேலே ஒரு regular checkup, especially in women post menopausal, estrogen கம்மி ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. So osteoporosis chances are quite high. So bone mineral density ரெகுலராக செக் பண்ணிக்கோங்க. உங்கள் டாக்டர் மீட் பண்ணிட்டு பை சான்ஸ் ஆஸ்டியோபோரோசிஸ் இருக்குன்னா அதுக்கு தகுந்த மாதிரி மெடிக்கேஷன்ஸும் டயட்டில் எப்படின்னு உங்களுக்கு வந்து அது ஹெல்ப் பண்ணலாம், அது பண்ணிக்கோங்க. இதெல்லாம் பண்ணிங்கன்னா உங்கள் நீயை வந்து ஹெல்த்தியாக வச்சுக்கலாம். There's a hereditary problem, அம்மா அப்பாவுக்கு இருக்குது, உங்களுக்கு வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கா? வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இனிஷியல் ஸ்டேஜ்லேயே வலி வரும்போது அவங்க உங்கள் டாக்டர் நீங்கள் கன்சல்ட் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். ஸோ அது வெரி சிம்பிளுங்க. Normal proper diet, healthy diet, regular exercises, வெயிட்டை மெயின்டைன் பண்ணிக்கணும். வெயிட் இன்க்ரீஸ் ஆச்சுன்னா முட்டியில் ப்ரெஷர் ஜாஸ்தி ஆகும். ஸோ ப்ரெஷர் ஜாஸ்தி ஆச்சுன்னா கார்ட்லேஜ் டேமேஜ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. உடம்புல இருக்க ஒரு கேஜி குறைச்சாலும் அதோட ஃபோர் கேஜி ப்ரெஷர் வந்துட்டு முட்டியில் கம்மியாகும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் பாடியை மெயின்டைன் பண்ணிக்கோங்க. உங்கள் பிஎம்ஐ, உங்கள் பாடி மாஸ் இண்டெக்ஸை கொஞ்சம் மெயின்டைன் பண்ணிக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். பாடி மாஸ் இண்டெக்ஸ் என்னென்னா வெயிட் டிவைடட் பை ஹைட், அவ்வளோதான். ஸோ அது வந்து கொஞ்சம் மெயின்டைன் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அண்டு ஹெல்த்தியாக இருங்க. That's all, nothing else. Thank you.